தெரிஞ்சுக்கிட்டீங்களா? கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கத்தில் திடீர்னு பைத்தியம் ரெண்டு சரோஜாதேவி இருப்பாங்க. அதில் எம்ஜிஆர் வந்து அந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக பைத்தியக்கார மாதிரி ஒரு ஆக்ட் பண்ணுவார். அப்போ வந்து ஒரு சாங் பாடுவார். அந்த சாங் தான் இது. என்னென்னா, பல்லவர்களை பற்றி படித்து படித்து அவங்க சரோஜாதேவிக்கு கீழே விழுந்து ஏதோ பல்லவர்களை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த அரசகுமாரி மாதிரி ஸ்பீச்சஸ்லாம் வரும். அதனால் அதை அந்த பைத்தியத்தை போக்குறதுக்கு என்ன வழின்னு பார்த்துட்டு இந்த சாங்கை எம்ஜிஆர் பாடுவார் சரோஜாதேவியை கிட்ட. அதை சொன்னோம்னா அவங்களோட பைத்தியம் தெரியுமான்னு பார்க்கறதுக்காக இருக்கும். ஆனால் கதையில் ட்விஸ்ட், நம்மளுக்கு அதெல்லாம் வேண்டாம், பாட்டை மட்டும் எடுத்துப்போம். பல்லவன் பல்லவி பாடட்டுமே, பார்த்திபன் காதலில் ஆடட்டுமே, பல்லவன் பல்லவி பாடட்டுமே, பார்த்திபன் காதலில் ஆடட்டுமே.